உலகத்துல மக்களை ஏமாத்தக்கூடிய 100 கோடி ரூபா, இந்த 100 கோடி ரூபாயை வச்சு ஒரு செலவு அப்படின்னு சொல்லி ஒதுக்குனா அதுல ஒரு 95 கோடி ரூபா போயிடும். 5 கோடி ரூபாய்க்கு ஒரு கூடு ஒண்ணு ரெடி பண்ணுவாங்க. அந்த கூடு வந்து இப்ப பயப்படுறாங்க. 100 கோடி ரூபாய்க்கு Tamil தாய்க்கு சிலைன்றாங்க. ஏற்கனவே வந்து இந்த எம்ஜிஆர் சமாதியை புதுப்பிக்கிறன்ற பேர்ல அதுல வந்து ரெட்டலையை போட்டு விட்டாங்க. என்னப்பா இது ரெட்டலை மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு, இது ரெட்டலைன்னு யாரு சொன்னா, இது குதிரையுடைய ரெக்க அப்படின்னு சொல்லி விளக்கம் கொடுத்தாங்க. அதுக்கும் அதிமுக எந்த சம்பந்தம் இல்லைன்னா. அப்புறம் அம்மா உணவகங்கள்னு சொல்லி ஆரம்பிச்சாங்க. அம்மா நீ ஏன் வந்து ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னு கேட்டா, அம்மா Tamil கிடையாதுங்க, AMMA அம்மா அப்படின்றதனுடைய அதை வந்து Tamil, அந்த இங்கிலீஷ் வார்த்தையை தமிழ்ல நாங்க சொல்றோம். இப்ப AMMAக்கு என்ன அர்த்தம், அதுக்கு வந்து இவ்வளவு ஒரு விளக்கத்தை போட்டு இதைத்தான் நாங்க சொன்னோமே ஒழிய அம்மாவுக்கும் இதுக்கும் சம்பந்தம் கிடையாது அப்படின்னாங்க. இப்ப நிலவரம் என்ன ஆகும், Tamil தாயின்னு வேற சொல்லிட்டாங்க. Tamil தாயினா இப்போ வந்து பெண்மணியினுடைய ஒரு சிலை நிறுவ போறாங்க. 100 கோடி ரூபாய்க்கு ஜெயலலிதாவுடைய சிலையை வச்சு Tamil தாயின்றோம். இதுதான் நடக்க போகுது. இது நடக்கிறதுக்கு தான் இந்த ஐடியான்றது தான். இதுக்கு முன்னாடி உள்ள நிகழ்வுகள் எல்லாம் வச்சு நம்ம யோசனை பண்ண வேண்டி இருக்கின்றது. அப்படின்னு பொழுது தனக்கு தானே சிலை வைக்கிறதுக்கு 100 கோடி ரூபாய் செலவுன்னா அங்க மாயாவதி மாதிரி கிளம்பிடுவாங்க இங்க. அப்ப என்ன செய்யறது, போடு Tamil தாய் பேர்ல பழிய. இதுதான் உள்ள நிலவரம். காரணம் என்ன நினைக்கிறீங்க? இதுக்கெல்லாம் கடவுள் நம்பிக்கை தான் எல்லாத்துக்குமே அடிப்படையில வந்து நிக்குது. Tamil தமிழ்னு சொல்றீங்க, Tamil தாயின்னு அந்த Tamil தாயை வணங்குறீங்கன்னு சொல்றீங்க. Tamil தாயின்றது என்ன அப்படின்னா, இவங்க வணங்கக்கூடிய கடவுள்களுக்கு தமிழை தவிர வேற மொழி தெரியாது அப்படி நம்புறோம். அதுதான் பிரச்சனைக்கே காரணம். என்ன நினைக்கிறீங்க? இவ்வளவு பஞ்சாயத்துகளுக்கும் காரணம் Tamil மொழி பேசக்கூடியவர் தான் Tamil கடவுள். Tamil கடவுளுக்கு இங்கிலீஷ் தெரியாது. Tamil கடவுள் தான் வந்து இவ்வளவுக்கும் காரணம். அப்போ என்ன நினைக்கிறான்னா, நம்ம கடவுள் பேசக்கூடிய மொழி வந்து எப்படிப்பட்ட ஒரு மொழியா இருக்கும், எவ்வளவு பெரிய உயர்ந்த மொழியா இருக்கும், அப்ப அப்படிப்பட்ட ஒரு மொழிக்கு நாம சிறப்பு சேர்க்கணும் அப்படின்னு சொல்லி கடவுள் Tamil பேசக்கூடியவராக இருக்கின்றார். அப்ப கடவுளுக்கு Tamil மட்டும்தான் தெரியும்னா இதுவே கடவுளை இழிவுபடுத்துறதா இல்லையா? கடவுளுக்கு Tamil மட்டும்தான் தெரிஞ்சா அப்ப இங்கிலீஷ்ல ஒருத்தன் துவா செஞ்சானா அவனுக்கு விளங்குமா? My Lord, today எனக்கு ஆபரேஷன் இருக்கிறது, என்னுடைய ஆபரேஷன் சக்சஸ்ஃபுல்லி ஆகிறதுக்கு நீங்க தான் வந்து எனக்கு அருள் புரியணும் அப்படின்னு ஒருத்தன் பிரார்த்தனை செய்யறான். ஆபரேஷன் ஃபெயிலியர் தான். காரணம் என்ன? ஆபரேஷன்னா என்னன்னு அவருக்கு தெரியாது, சக்சஸ்ஃபுல்னா என்னன்னு விளங்காது, டுடேனா என்னன்னு தெரியாது. அப்படின்னா ஏதோ அவன் வந்து ஒரு முழங்கிட்டு இருக்கிறான், உளறிக்கிட்டு இருக்கான்னு கடவுள் நினைப்பாரா? அப்ப கடவுளுக்கு தமிழை தவிர வேற தெரியாட்டினா அப்ப உலகத்துல உள்ள மத்த 500 கோடி பேர் இருக்கிறானே, 550 கோடி பேர், 600 கோடி பேர் இருக்கிறானே, அவனையெல்லாம் யாருப்பா காப்பாத்துவா அப்படின்னா எங்க கடவுளுக்கு Tamil மட்டும்தான் தெரியும், வேற ஏரியா எங்க ஏரியா அது மற்ற ஏரியால அவருடைய கண்ட்ரோல் கிடையாதுன்னா என்னப்பா கடவுளை நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க? இது கடவுளை கண்ணியப்படுத்த வேண்டிய முறையா? ஆனால் Islam எப்படி சொல்லி காட்டுகின்றது?
வமின் ஆயாத்திஹி ஹல்கு ஸமாவாத்தி வல் அர்த் வஹ்திலாஃபு அல்சினத்திக்கும் வ அல்வானிக்கும். வானங்களையும் பூமியையும் நாம படைச்சிருக்கிறோமே, அப்படி படைத்திருப்பதும் உங்களுக்கிடையே மொழிகளை ஏற்படுத்தி இருப்பதும் உங்களுக்கிடையே நிறங்களை நாம் ஏற்படுத்தி இருப்பதும் அவனுடைய அத்தாட்சிகளில் உள்ளது. இந்த மாதிரி அல்லாஹ் ஏன் ஏற்படுத்தி இருக்கிறான் தெரியுமா? இன்ன ஃபீ தாலிக லஆயாத்தில் லில் ஆலிமீன். இது அல்லாஹ்வுடைய சான்றுகள்ல உள்ளது. இதை நீ பத்தி யோசிச்சு பாரு. இத்தனை மொழி, எத்தனை மொழி பேசுறான். மலையாளன்றான், இந்தின்றான், தெலுங்குன்றான், உருதுன்றான், அரபின்றான், மலாயின்றான். என்ன மொழின்னு நம்மளுடைய வாயிலேயே வராத மொழிலாம் இருக்கின்றது. இப்படிலாம் மொழிகளையும் நிறங்களையும் வானத்தையும் பூமியையும் படைச்சிருக்கிறத பார்த்து என்னடா இப்படிலாம் ஒருத்தவனால படைக்க முடிஞ்சா அவன் எப்படிப்பட்ட ஆற்றலுடையவனா இருக்கான், அப்ப அவனுடைய வல்லமை என்ன அப்படின்றத யோசனை பண்றதுக்காகத்தானே நான் மொழியை உருவாக்கி இருக்கிறேன் நல்லா சொல்லி காட்டுறான். இவன் என்ன செய்யறான்னா அந்த மொழியை வச்சு கடவுளை உருவாக்குறான். என்னப்பா நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க? இந்த மொழி இந்த ஒரு மொழியை தவிர வேற மொழியே தெரியாது அப்படின்னா ஒரு கடவுளா? அவர் ஏன் கடவுளா இருக்கிறாரு அப்படின்னா இதை நீ யோசனை பண்ணி பாரு, நல்லா சொல்லி காட்டுறான். இதை யோசிக்காம கடவுளை உருவாக்கக்கூடிய ஒரு கேவலமான ஒரு நிலையை பார்க்கிறோம். தமிழனா பிறந்ததுனால அவனுக்கு வந்து கிரேடு கூட்டிடுமா? Tamil பேச தெரியாட்டினா அப்ப ஊமையெல்லாம் வந்து ரொம்ப தாழ்நிலையில் உள்ளவனா? தமிழ்நாட்டுல பிறந்த ஊமைக்கெல்லாம் என்ன செய்ய போறீங்க? அப்ப தமிழ்நாட்டுல பிறந்த ஊமைக்கு Tamil தெரியுமா? அவனுக்கு எப்படி Tamil புரியும்? அவனுக்கு காதும் கேட்காது, வாயும் பேச வராதுன்னா ஏதோ வாய செய்யற மாதிரி தெரியும். அவனுக்கு உலகத்துல உள்ள எல்லா மொழியும் ஒரே மொழிதான் அப்படின்னு பொழுது அப்ப நீ என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க? தமிழ்னால என்ன சிறப்பு வந்துச்சு? தமிழ்னால உங்களுக்கு பயங்கரமான சிறப்பு, Tamil தான் உங்களுக்கு அப்படியாக இப்படியாக நீங்க பேசுறதா இருந்தா அப்ப தமிழ்நாட்டுக்காரன் வந்து உங்களை தமிழ்ல திட்டினானா ஒத்துக்கிருவீங்களா? அறிவு கட்ட முண்டமே, ஏன் நீங்க இந்த உலகத்துல நீ பிறந்தேன்னு தமிழ்ல திட்டான்னு வைங்க, ஏன் மொழியில திட்டுறான் ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவோமா? தமிழ்ல திட்டாலும் நீ திரும்ப திட்ட தானே செய்வ. இங்கிலீஷ்ல திட்டினாலும் திட்டு திட்டு தான், தமிழ்ல திட்டினாலும் திட்டு திட்டு தானே. அப்ப தமிழ்ல திட்டுறதுனால உங்களுக்கு என்ன வந்துச்சு? அதனால பாத்தீர்களா என்னை தமிழில் திட்டி விட்டாரு எவனும் சொல்ல போறது கிடையாது. அந்த அம்மா தான் நிறைய அவதூறு வழக்கெல்லாம் போடுறாங்க, திட்டுறவங்கள தமிழ்ல தான் திட்டுறான் அப்படின்னு பொழுது இது நம்மளை நாமளே ஏச்சுக்கிறதுன்னு தெரியுதா இல்லையா? அதோடு மட்டும் இல்லாம தமிழ்ல வந்து தமிழர்கள் தான் ரொம்ப சிறந்தவர்கள். என்ன தமிழர்கள் சிறந்தவர்கள்? அதனாலதான் அந்த 3 பேரு கூட வக்காலத்து வாங்குறாங்க. ராஜீவ்காந்தி கொலை வழக்குல உள்ள 3 பேர், சாந்தன், பேரறிவாளன்னு இவங்க 3 பேருக்கும் காரணம் என்ன? தமிழ்நாட்டுக்காரங்க. அவங்களை எப்படி தூக்குல போடலாம்? இப்ப தமிழ்நாட்டுக்காரன் குண்டு வச்சா அந்த குண்டுல சாவறதுக்கு நீ தயாரா?
தமிழ்நாட்டுக்காரன் வைக்கிறாங்க, அதுல நம்மளும் சேர்ந்து சாகணுங்க யாராவது சொல்லுவீங்களா? அப்ப தமிழ்நாட்டுக்காரன் குண்டு வச்சா வெடிக்கும் ஓட தானே நீ செய்வ. அப்ப Tamil மொழியன்னு பாத்துக்கிட்டு அதுல போய் நீ உள்ள விழுவியா? இப்ப என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க? ஆனால் வந்து இந்த இதை வச்சு அரசியல் பண்ணக்கூடியதை பாக்குறோம். ஆனால் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் இருந்தாங்க, தன்னை ஆன்மீக தலைவராக மக்கள் மத்தியில் அறிமுகப்படுத்தினாங்க, அரசியல் தலைவராக அறிமுகப்படுத்தினாங்க. எப்படி சொன்னாங்க? இங்க வந்து மொழியை வச்சு பொழப்பு நடத்தக்கூடியதை பாக்குறோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் டிக்ளேர் பண்றாங்க, அரபி பேசக்கூடியவருக்கும் அரபியை பேசாதவருக்கும் எந்த வித்தியாசமும் கிடையாது. அரபி பேசுறவர் சிறந்தவரும் கிடையாது, அரபி அல்லாதவர் தாழ்ந்தவரும் இல்ல. அல்லாஹ் அஞ்சக்கூடியவர் தான் உங்கள சிறந்தவர் சொன்னாங்களா? இப்படி சொல்ல முடியுமா? ஒரு தலைவர் இப்படி டிக்ளேர் பண்ணானா என்ன ஆகும்? அதனாலதான் வாயை பொத்திக்கிட்டு எல்லாம் இருக்கிறான். Tamil மொழியை பத்தி சிறப்பித்து அப்படி ஆகும் இப்படி ஆகும், நாங்க தமிழ்ல வந்து 100 கோடி ரூபாய் சிலைன்னு சொன்னாலும் ஒரு பேர் வாயை திறக்க மாட்டான். காரணம் என்ன? இதை பத்தி ஏதாவது திறந்தா மொழி துரோகின்னு சொன்னாலும் சொல்லிடுவாங்கன்னு சொல்லி எல்லாரும் வாயை பத்தி இருக்கிறத பாக்குறோம். ஆனால் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் அறிவிக்கின்றார்கள், என் மொழினால எந்த சிறப்பும் கிடையாது உனக்கு. ஆனா இங்க நிலைமை என்ன? மொழியை வச்சு தலையில தூக்கி வச்சு ஆடுறதை பார்க்கணும். இது தகவலை தெரியப்படுத்துற ஒரு கருவி. அப்படி நாம நினைத்து கொண்டு, அப்படி நாம நம்பி அல்லாஹ்வை நாம சரியான முறையில விளங்கி அல்லாஹ்வை சரியான முறையில வணங்குறதை விட்டு விட்டு, கடவுளுக்கு வந்து Tamil தான் தெரியும், வேற மொழி தெரியாது, Tamil பேசுறவன் தான் சிறந்தவன், மத்தவன் எல்லாம் தாழ்ந்தவன் இப்படின்னு நினைக்கிறதே ஒரு மூட நம்பிக்கையினுடைய ஒரு வாயில் தான். அதை அழித்து இந்த ஏகத்துவத்தை நிலைநாட்டக்கூடிய நன்மக்களாக வல்ல இறைவன் நம் அனைவரையும் ஆக்க வேண்டும் என்று கூறி நிறைவு செய்கின்றேன். வாயுதவான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
الله أكبر الله أكبر.